வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இன்று ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் வியூக வகுப்பாளராக, ஆலோசகர், ஒருங்கிணைப்பாளர், technological promotion, social media, digital marketing போன்ற திராவிட முன்னேற்ற கழக கட்சி நவீனமயமாக்கல் சார்ந்த பணிகளில் மறைமுகமாக இருந்து இயக்கிக் கொண்டிருக்கின்றார். கட்சியின் வேட்பாளர் தேர்வு, கட்சி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளில் இவருடைய பங்களிப்பு, வியூக வகுப்பு போன்ற செயல்பாடுகளில் இயக்கக்கூடிய நிழலாக இருந்து செயல்படக்கூடிய கட்சியின் மாப்பிள்ளை என்று அறியப்படக்கூடியவர் திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய எம் கே ஸ்டாலின் அவருடைய மருமகனான சபரீசன் வேதமூர்த்தி அவருடைய ஜாதகம் என்னென்ன சிறப்பம்சங்கள் பொருந்தியதாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் மாஸ்டர் மைண்டாக இருக்கக்கூடியவர், பிடிஆர் வழி உறவு முறையாக இருக்கக்கூடிய இவர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் சுனில் என்பவரை கட்சிக்கு அறிமுகப்படுத்தினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் பிரசாந்த் கிஷோர் என்பவரை அறிமுகப்படுத்தி கட்சி வியூக வகுப்பு மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கட்சி அரியணை ஏற்றியவர். மீண்டும் பத்து வருட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் அந்த கட்சி வெற்றியை பெறுவதற்கு காரணமாக இருந்து பின்புலமாக இருந்து செயல்படுகின்றார். இவ்வாறு மறைமுகமாக இருந்து கட்சியை வழிநடத்தக்கூடிய இவருடைய ஜாதக அம்சங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. குறிப்பாக இவர் சனிக்கிழமையில் பிறந்தவர். ஆடி மாதம் ரெண்டு, உத்திரட்டாதி மூன்றாம் பாதம், மீனராசி, விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். சஷ்டி திதி திதியில் பிறந்தவர். இவருடைய நவாம்சம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. லக்னத்திலே புதனும் கேதுவும், ரெண்டில் சுக்கிரன் நீச்சம், மூன்றில் சந்திரன் மாந்தி சனி, ஆறில் குரு நீச்சம், ஏழில் ராகு மற்றும் பன்னெண்டில் சூரியனும் செவ்வாயும் மறையக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். நவாம்சமே பல்வேறு அம்சங்களை தெளிவாக எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்குது. பொதுவாக மாமனார் மாமியார் என்பது மூன்று பத்தாம் இடமும் மைத்துனர் ஐந்து ஒன்பதாம் இடங்களையும் சுட்டிக்காட்டும். இவர் ஐந்தாம் அதிபதி நீச்சமடைந்து குரு நீச்சபங்க யோகம் அடிப்படையில் இவருக்கு காதல் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. ஏழாம் அதிபதியும் உச்சமாகவே இருக்கின்றார். மூன்றாம் இடத்திலும் சந்திரனும் சனியும். பொதுவாக அரசு அரசியல் தொடர்புகள் இருக்கணும்னாலே அவங்களுக்கு சனி, சந்திரன் மற்றும் சூரியன் இந்த கிரகங்கள் வலிமை பெற்றிருக்கணும். இவருடைய லக்னாதிபதியே பன்னெண்டில் வந்து மறையக்கூடிய அமைப்பு சூரியனாக இருந்து மறைகின்றார். இவர் வந்து ஒரு டேட்டா அனலிஸ்ட், அதாவது கட்சிக்கு தேவையான எந்தெந்த தகவல்கள், முக்கியமான தகவல்களை எல்லாம் சேகரித்து அது அதன் மூலமாக கட்சியை வழிநடத்தக்கூடிய பக்குவம் கொண்டவராக இருக்கின்றார். இப்போ பொதுவாக அந்த புதன் கேது இதெல்லாம் சேர்ந்து லக்னத்தில் இருக்கும் பொழுது நல்ல நுட்பமான ஆராய்ச்சி செய்யக்கூடிய மனநிலை, இது மாதிரி டேட்டா ரிலேட்டடான அனலிட்டிக்கல் கெப்பாசிட்டிஸ் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இன்டலெக்சுவல் ஸ்கில்ஸு இதெல்லாம் நல்லாவே இருக்குங்க. ஆப்டிடியூட் ஸ்கில்ஸ் எல்லாம் கொண்டவர், உணர்வுபூர்வமாக இரு இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். இதையும் வாழ்வியல் சார்ந்த உயர் இலக்குகள் லட்சியங்கள் கொண்டு செயல்படக்கூடியவராகவும் குடும்ப பின்னணி கொண்டவராகவும் இருப்பார். இதை மறைமுகமாக செயல்படுத்தக்கூடியவராக இருப்பதற்கு முக்கியமான காரணம் இவருடைய செவ்வாயும் சுக்கிரனும் நீச்சமாக இருக்கக்கூடியதுதான். மூன்றாம் அதிபதி பொதுவாக மறைமுக தொடர்புகள்னாலே இந்த மூணு பன்னெண்டாம் இடம் பார்க்கணும்.
பொதுவாக மூன்றாம் அதிபதி நீச்சமாகி ரெண்டாம் இடத்துல வர்றதாக இருக்கட்டும், அதே போல் பன்னெண்டாம் இடத்துல ஒரு நீச்ச கிரகம் இருக்கக்கூடியதும் லக்னாதிபதியை பன்னெண்டில் மறையக்கூடியதும் மறைமுகமாக இருந்து செயல்படக்கூடிய செயல்பாடுகளை இவர் செய்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இவருக்கு வெளிநாடு தொடர்புகள் அதிகமாகவே இருக்குது. அதிகமாக வெளிநாடு பயணிக்கக்கூடியவராக இருக்கின்றார். இவர் படித்ததெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இவர் வெளிநாட்டில் இங்கே சென்னையில் படிச்சிருக்காரு. மற்றபடி ஃபாரினில் போய் ஹையர் டிகிரிஸ்லாம் பண்ணியிருக்காரு. அதே போல் ஃபாரினில் கம்பெனிஸ் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு நல்ல ஒரு ஆண்டர்பிரினராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இவரோட ஜாதகத்தின் அடிப்படையில் இவர் ஃபேமிலியோடு இணைந்து செயல்படுறதுல நிறையா டிஃபிகல்ட்டிஸ் இருக்குங்க. இரண்டாம் இடத்துல நீச்சபங்க யோகம் இருந்தாலும் கூட இவர் பொதுவாகவே தனித்து தான் இருந்து இயங்கக்கூடியவராக இருக்கார். இவருடைய கிரக அடிப்படையிலும் மனைவி சார்ந்த அம்சங்கள் தான் நல்லா இருக்குது. மாமனார் அமைப்புகள்லாம் நல்லாவே இருந்தாலும் கூட கொஞ்சம் மறைமுகமாக இருந்து செயல்பட்டால் தான் நல்லது. நேரடியாக இருந்து செயல்படும் பட்சத்தில் அந்த பலன்கள் வந்து சரியாக அமையாது அப்படிங்கிறத அவருடைய நவாம்சம் சுட்டி காட்டுது. ராசி கட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல அவருக்கு சனி தசையில் எட்டு வருடம் ஆறு மாதம் இருப்பில் பிறந்திருக்காரு. லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்துல சந்திரன். இப்போ வந்து மீனராசி. இப்போ மீனராசிக்கு ஜென்மசனி கோச்சார அடிப்படையிலும் போயிட்டுருக்கு. ஆறில் கேது, ஏழில் வந்து குரு. கிட்டத்தட்ட டிகிரி அடிப்படையில் ஆறு மற்றும் ஏழு இடம் சார்ந்து குரு இயங்கக்கூடியவராகவும், ஒன்பதாம் இடத்துல இந்த சூரியன், புதன், சுக்கிரன், சனி இது மாதிரி நான்கு கிரகங்கள் சேர்ந்துருக்குது. பத்தில் வந்து செவ்வாய் இருக்குங்க. பன்னெண்டில் ராகு. மிக மிக யோகமான ஒரு ராசி கட்டம் பெற்றவராகவே இருக்கின்றார். இந்த ஒன்பதாம் இடம் சார்ந்த அதிகமான கிரகங்கள் இருக்குது தான் இவருக்கு குறிப்பாக ஆராய்ச்சி செய்யக்கூடிய மனநிலை அதிகமாக இருக்கும். எதை நுட்பமாக அலசி ஆராயக்கூடிய தன்மை, இன்டலெக்சுவல் விஸ்டம், ஐக்யூ இதெல்லாம் அதிகமாகவே இருக்குங்க. ஆப்டிடியூட் ஸ்கில்ஸும் நல்லாவே இருக்கக்கூடிய ஒரு திறன் படைத்தவராக இருக்கின்றார். மற்றும் இவருக்கு என்னென்ன அம்சங்கள் சரியாக இருக்குது, எந்தெந்த அம்சங்கள் வந்து சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதையும் அலசி ஆராயலாம். இவருடைய லக்னாதிபதியே செவ்வாயாக இருந்து பத்தாம் இடத்துல வர்றது ரொம்ப சிறப்பு. அதன் அடிப்படையில் அரசியல் தொடர்புகள்லாம் இவருக்கு நல்லாவே இருக்குது. அவருக்கு நவம்சத்தை போலவே ராசி கட்டத்திலும் ஐந்தாம் அதிபதி குரு ஏழாம் இடத்துல வரதாக இருக்கட்டும், மற்றும் ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் அதிபதி ஐந்து, இந்த ஐந்து ஏழு ஒன்பது இந்த தொடர்புகள் நல்லா இருந்தாலே அவங்களுக்கு காதல் திருமணம் வாய்க்கக்கூடியதாகும். பொதுவாக மைத்துனர் அமைப்பு ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடம், அதன் அடிப்படையில் இவரும் உதயநிதி ஏழில் குரு இருக்கிறது, உதயநிதியும் இவரும் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்காங்க. ஃபா ஃபாரினில் போய் மா ஒரு மாஸ்டர் படிக்கிறப்ப ரெண்டு பேரும் ஒரே ரூம்மேட்டாக தங்கியிருக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள்லாம் கிடச்சிருக்கு. அவருடைய அறிமுகம் முன்னரே கிடைக்கப்பெற்று அதுவே அவருக்கு வந்து திருமணம் பந்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு காரணமாகவும் அமைந்திருக்கின்றது. அதே போல் இவர் சார்ந்து மூன்றாம் அதிபதியும் நல்லா இருக்காருங்க. அதே போல் பத்தாம் இடமும் வலிமையாக இருக்கக்கூடிய அந்த குடும்ப அமைப்பு பின்னணி வந்து ராசி கட்டம் ரொம்ப அமோகமாக இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்குது. மற்றும் ஒன்பதாம் இடம் அதிகமாக இருக்குது. இப்போ உதயநிதி அவருடைய மகன் ஒன்பதாம் இடம் என்பது மைத்துனருடைய மகனையும் குறிக்கும். அவருக்கும் சார்ந்து ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அவருக்கு அடுத்த கட்ட ப்ரொமோஷன்ஸ்க்கு இவரை வந்து கைடாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒன்பதாம் இடம் நன்றாக இருக்குது. அதே போல் ஒன்பதாம் இடம் வந்து தந்தையோட அமைப்பையும் கொடுக்குது. த நவாம்சத்துலேயும் ஒன்பதாம் அதிபதி நீச்சமடைந்து பன்னெண்டு ம மறையக்கூடிய அமைப்பு. தந்தையும் ஒரு பேங்க் மேனேஜராக இருந்திருக்காரு. ரீசெண்டாக அவர் இறக்கக்கூடிய சூழலும் ஏற்பட்டிருக்கு. அவருக்கு ஜென்மசனியும் இவருக்கும் போயிட்டுருக்கு. அதே நேரம் இவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அடிப்படையிலும் நம்ம பார்க்கணும்.
இவர் அதிகமான பயணம் இதெல்லாம் விரும்பக்கூடியவராக இருக்கார். நவாம்சத்திலே அதை சுட்டிக்காட்ட தான் செய்யுது. மூணு ஒன்பதாம் இடம்லாம் நிச்சயமாக இருந்தால் இது மாதிரி அதிகமான ட்ராவல், பயணம், அலைச்சல் இதெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. அதே போல் வெளி மாநிலம், வெளிநாடு தொடர்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த மறைவு ஸ்தானங்கள்லாம் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்குங்க. ராசி கட்டத்திலையும் அவருக்கு ராகு பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு, நல்ல லக்ஸரியஸான ஒரு லைஃப்பை விரும்பக்கூடியவராக இருக்கார். குறிப்பாக விதவிதமான கார், வித்தியாசமான கார்லாம் வாங்கி யூஸ் பண்ணக்கூடியவராக இருக்கின்றார். அதே போல் வாட்சு, இது மாதிரி காஸ்ட்லியான ஐட்டம்ஸ் எல்லாம் விரும்பக்கூடியவராகவே இருக்கின்றார். குறிப்பாக இவருடைய மனைவி, அதாவது மு க ஸ்டாலின் அவர்களுடைய மகள் செந்தாமரை அவர்கள் வந்து ஒரு கல்வி நிறுவனம் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இவர் தான் மூ மூலதனமாக இருந்து நிறையா க அகாடமிக் ரிலேட்டடான டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி எப்படிப்பட்ட ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறது அப்படின்னு சன்ஷைன் அப்படிங்கிற ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு இவர் தான் முன்னாடி இருந்து எல்லா வியூகத்தையும் வகுத்து கொடுத்துருக்கின்றார். ஒன்பதாம் இடம் அதிகமாக நல்லா இருந்தாலே இது மாதிரி நல்ல ஒரு கல்வி நிறுவனம் சார்ந்து செயல்படக்கூடியது, அந்த ஒரு நாலேஜ் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே போல் இவர் எங்கள் அரசியலுக்கு இது போன்ற தொடர்புகள் வருவதற்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா அவர் வந்து ஃபார்மாசிட்டிக்கல் டிபார்ட்மெண்ட்லேயும் அவர் ஒர்க் பண்ணியிருக்கார். பொதுவாக குரு, சனி, புதன் இந்த கிரகங்கள்லாம் செவ்வாயெல்லாம் நல்லா இருந்தாலே மருத்துவம் சார்ந்த துறைகள்லையும் இவங்களுக்கு இவருக்கு ஈடுபாடு இருக்கும். அதுலேயும் அவர் சிறப்பாக செயல்பட்டிருக்காரு. இவர் ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல வரக்கூடியது. இவர் குடும்பமே வந்து மனைவி, அவங்க சார்ந்த ஒரு உறவுகள் சார்ந்த ஒரு குடும்ப பின்னணியில் இவர் வாழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதே போல் இவர் ஒரு ஆண்டர்பிரினராக, ஒரு நிறுவன, ஒரு பிஸ்னஸ்மேனாக, ஒரு கார்ப்பரேட் உலகில் அறியப்படக்கூடியவராகவே இருக்கின்றார். இப்போ லக்னாதிபதியே பத்தாம் இடம், பத்தாம் அதிபதியும் சிறப்பாக இருக்கிறதுனால பல்வேறு துறை சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கார். செவ்வாய் தொடர்பு இருக்கிறதுனால இந்த ஜி ஸ்கொயர் போன்ற ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்லையும் அவர் ஈடுபட்டிருக்காரு. பொதுவாக நவம்சத்தில் மூன்றாம் அதிபதி நீச்சமடைகிறது. மூன்றாம் இடம் சார்ந்த கிரகங்கள் வந்து இவர் முதல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி ரிலேட்டடான படிப்பு தான் படிச்சிருக்காரு. மேற்கொண்டு அவர் வந்து ஃபர்தராக ஃபாரினில் வந்து ஹையர் டிகிரி படிக்கிறதுக்கெல்லாம் காரணமாக அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் கூட இவருக்கு நெகட்டிவான அம்சங்கள் எதுவும் இல்லையா அப்படின்னா நிறையா பாசிட்டிவ் அம்சங்கள் இருக்குது. மறைமுகமாக இருந்து செயல்படக்கூடிய பக்குவம் கொண்டவராக இருந்தாலும் கூட ராசி கட்டம் ரொம்ப அமோகமாக இருக்குது. நெகட்டிவான அம்சங்கள் பார்க்குறப்ப அவருக்கு இது மாதிரி நீச்ச கிரகங்கள் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சார்ந்து தேவையற்ற இது மாதிரி மறைமுக அவ அவப்பெயர்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனம் விபத்துக்கள் இதெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற நிறையா நெகட்டிவான அம்சங்களும் இருக்க தான் செய்யுது. அது சார்ந்தும் அவர் கவனமாக இருக்கணும். ஆனால் தசாபதிகள் இவருக்கு ஃபேவரபுளாக இருக்குது. நடக்கிறது சுக்கிரன் தசை நடந்துகிட்டு இருக்குங்க. முதல்ல வந்து சனி தசை, புதன், கேது, சுக்கிரன் அப்படிங்கிறப்ப இப்போ சுக்கிரன் சூரியன், இப்போ நடக்கிறது சுக்கிரன் தசை. சுக்கிரன் திசையில் குறிப்பாக பார்க்கணும்னா கூட சுக்கிரன் திசையில் புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. அதே போல் இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் சுக்கிரன் திசை நல்லா அமோகமாக இருக்குது. அடுத்தும் சூரியன், சந்திரன் இந்த திசை எல்லாமே சிறப்பாக யோகமாக தான் இருக்குது. இவர் பொதுவாக நவம்சத்திலே லக்னாதிபதி பன்னெண்டில் மறைகிறது, இந்த வெளிநாடு தொடர்புகள், லக்ஸரியஸான ஒரு லைஃப் லீட் பண்ணக்கூடியது, சோசியல் மீடியா, ஆன்லைன் ரிலேட்டடான செயல்பாடுகளில் வந்து இவருக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கெல்லாம் இந்த ஒரு காரணமாக அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக வந்து கட்சியை மறைமுகமாக இருந்து செயல்படுவதற்கு பொதுவாக மறைவு ஸ்தானங்கள் வலுவாக இருக்கிறதை காட்டிலும் மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய நீச்ச கிரகங்கள் இது மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க வந்து மறைமுகமாக இருந்து இயங்குவதற்கு ஒரு காரணமாக அமையும். அது சார்ந்த நவாம்சத்திலையும் அமைப்புகள் இருக்குது, ராசி கட்டத்திலும் அந்த அமைப்பு இவருக்கு தெளிவாக இருக்குது. இருந்தாலும் இவர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே கம்ப்ளீட்டாக மறைமுகமாகவே இருப்பார் அப்படின்னு கிடையாது. வெளியில் வந்து செயல்படக்கூடிய அளவுக்கு ராசி கட்டம் அவருக்கு யோகமாகவே இருக்குங்க. ஆனாலும் இவர் ஆரோக்கியம் சார்ந்தும் பற்பல விஷயங்கள் சார்ந்தும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இவருடைய தன்மைகள் பொருந்தியதாக ராசி கட்டம் இருக்குது, நவாம்சம் இருக்குது. அதே போல் இவருக்கு தசாபதிகள் இவருக்கு ஃபேவரபுளாக இருக்குது அப்படிங்கிறது தான் இவருடைய ஜாதக அம்சமாக இருக்குது. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கமாக இருக்குது. மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.